வார்த்தை இல்லை, சாதாரணமான ஒரு வார்த்தை. ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு வயசாகுது, அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. அவரை விட ஒரு இருபது வயசு மூத்தவர். அவங்கள பார்த்து வயதில் மூத்தவங்களை பார்த்து அங்கிள்னு சொல்கிறது பெரிய எந்த குற்றம், கொலை குற்றம் இல்லை. அதை பெருசுப்படுத்துகிறாங்க. எப்படி சொல்லலான்னு ஒவ்வொரு அரசியல்வாதி ஒவ்வொரு அரசியல்வாதியும் பேசின வீடியோக்கெல்லாம் போட்டோம்னா ஒவ்வொருத்தரும் அவ்வளவு கேவலமான வார்த்தைகளை பொது வெளியில் பேசியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஜய் அங்கிள்னு சொன்ன வார்த்தை வந்து தப்புன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே அடிப்படை உரிமை கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் நாகரிகமான அரசியலையாக பேசுகிறாங்க. இதே ஸ்டாலின் அவர்களை வந்து மாமா அங்கிள்னு சொல்லிட்டாங்கன்னு பெருசுப்படுத்துகிறாங்கல்ல, அதே ஸ்டாலின் வந்து கவர்னர் ஒரு இதில் அவன் இவன்னு பேசின வீடியோவெல்லாம் வந்துருக்கு. அவர் வந்து நாகரிகமாக பேசினாரா? அண்ணாமலை வந்து எடப்பாடியை தற்குறி அப்படின்னு சொன்ன வீடியோலாம் வந்துருக்கு. அண்ணாமலை வந்து மற்றவங்களை நாகரிகமாக பேசினாங்கன்னா, ஸோ இவங்கெல்லாம் நாகரிகமாக பேசுகிறதில்ல. அப்புறம் அவர் மட்டும் அங்கிள்னு சொன்ன வார்த்தையை பெரிய அநாகரிகமான வார்த்தையாக கருதி எதிர்ப்பு தெரிவிக்கிறது முட்டாள்தனம். அதனால் இந்த மாநாடு நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து தமிழ்நாடு அரசியலில் ஒரு மிக ஒரு பெரிய சக்தியாக உருவெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் மாநாடு சொல்லும் செய்தி.
இப்போது அந்த அதே அதே மாநாட்டில் விஜய் வந்து எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. ஸோ அதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதுதான் மொ முதல்.